ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வலா பரக்காத்துக்கு. ஜிம்மா முபாரக் எல்லாத்துக்கும். ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல, ஏன்னா வேலை ஒன்றும் இல்லை அந்த அளவுக்கு. மே மேடத்துக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால ஒன்றும் அந்த அளவுக்கு டியூட்டி இல்லை. நமக்கு வந்து சின்ன சின்ன டியூட்டி, இந்த பக்காலா போகிறது அது இதுன்னு. அந்த பக்காலா டியூட்டியே நேற்று ரொம்ப வச்சு செஞ்சிட்டாங்க நம்மளை. அதுவே நான் எடுத்து வீடியோ போட்டிருந்தேன்னா ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். ஏன்னா எப்படி சொல்கிறது, தடுக்கி விழுந்தா ஓடுற மாதிரி மிளகாத்தூளுக்கு ஒரு வாட்டி மஞ்சத்தூளுக்கு ஒரு வாட்டிங்கிற மாதிரி அப்படி தடுக்கி தடுக்கி நம்ம ஓடுற மாதிரி ஆகிப்போச்சு மக்களே. சரி, அது ஒன்றும் ப பிரச்சனை இல்லை, நம்ம வந்தாச்சு, நம்ம இந்த வேலைக்கு தான்ட்டு. அதனால் அந்த வேலையை நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வைங்க, ஓகேங்களா? அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு மோ நோட்டி நோட்டிஃபிகேஷனில் அப்பப்போ உங்களுக்கு காட்டும், ஓகேங்களா? இது எனக்கு வந்து இது பண்ணும். இனி உள்ள ரொட்டீனை நம்ம பார்க்கலாம், வாங்க மக்களே போகலாம். இப்போ வந்து நம்ம வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு வந்தாச்சு. தொழுதுட்டு வந்தால் இப்போ மணி எத்தனைன்னு வச்சிங்கன்னா கரெக்டாக மணி வந்து பன்னெண்டு நாற்பத்தி அஞ்சு. தொழுதுட்டு வந்தாச்சு. தொழுதுட்டு வந்த கையோட என் மேடம் லொக்கேஷன் போட்டு லொக்கேஷனுக்கு போ, போயிட்டு ஆர்டரு சொல்கிறேன் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம கிளம்பி வண்டியை எப்பயும் போல் வார்மப்பில் போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டியை வார்மப்பில் போட்டால் தான் வண்டி இன்ஜின் நல்லாயிருக்கும். அதனால் வண்டி வார்மப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம சொன்ன லொக்கேஷனுக்கு நம்ம லொக்கேஷனுக்கு போவோம். போயிட்டு என்ன வாங்க சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம வரலாம், ஓகேங்களா? வாங்க பார்ப்போம். நம்ம மேடம் சொன்ன கடை இதுதான், அல்பேக். உள்ளே போக போகிறோம், வாங்க பார்ப்போம். என் டோக்கன் நம்பர் இரநூத்தி ஏழு தெரியுதுங்களா? அல்பேக்கு அந்த டிஸ்பிளேல தான் வரும். இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இரநூ நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஓடுது. ஏதோ இன்னொரு பத்து டோக்கன் இருக்குது, அதுக்கப்புறம் தான் வரும். அப்படியே ஆம்பிஷனை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இந்த அல்பேக்குக்கு. இந்த அல்பேக்குக்கு வந்தால் எப்படியும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஃபேமஸான இது இங்கே சவுதியில். எவ்வளோ ஸ்பீடாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இதே ஸ்பீடு தான் இங்கே. ஆறு ரூபா ஐம்பது பைசா. இந்த நெகில் வந்து ஆறு ஐம்பது போட்டிருக்கு.
எல்லாம் ஸ்பீடாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அல்பேக்கில் வாங்கியாச்சு. மொத்தம் நாலஞ்சு பை இருக்குது. இதுக்கே இங்கே இருபது நிமிஷம் கிட்ட ஆயிருச்சு. வாங்கியாச்சு மக்களே. வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அதை விட என்ன ஒரு கூத்துனா, அதை விட என்ன கூத்துன்னு வச்சிங்களேன், ஃபோன் அடித்து கொடுத்தா ஃபோனில் ஃபோன் அடித்து கொடுத்தா ஃபோனை வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆ ஏன் மேடமா ஃபோனை கொடு ஃபோனை கொடு. நான் என்ன சொல்கிறேன், இங்கே கூட்டம் ஓவராக இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க வாட்ஸ்அப்பில் எனக்கு டைப் பண்ணி அமுச்சு விடுங்க அப்படின்னா அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறமா தான் சொன்னேன், இங்கே ரொம்ப ட்ரா முஸ்கிலா டிராஃபிக் ஜாமாக இருக்குது எல்லாம். நான் அரபியில் நான் சொல்கிறேன் எங்கள் ஓனர்கிட்ட மேடத்திட்ட, இந்த மாதிரி கூட்டமாக இருக்குங்க, நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்ருங்க, அவன் ஃபோனை வாங்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. ஏன் வாங்க மாட்டேங்கிறான், கொடு அவன்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு. அவன் வாங்கினா தானே நீ இது பண்ணு, அவன் பிஸியாக இருக்கிறவன்ட்ட போய் நீ கொடு கொடுன்னா எப்படி என்ன பண்ண முடியும். அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டாங்க. அந்த ஆர்டரு அவனுக்கு புரியல. அவன் நம்மளை கேட்குறான், டே அவன் எது எதையா போடுறா, போட சொன்னா தானே நம்ம இதாகும்னு சொல்லிட்டு பில்லு அடிச்சிட்டான். நான் சொல்லிட்டேன், பில்லு அடித்தா நான் ரிட்டர்ன் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டான். நீ பில்லு ரிட்டர்ன் பண்ணாத, நீ பில்லை அடிச்சிடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி பில்லை அடித்து வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டேன். அமுச்சு விட்டதுக்கப்புறம் அவங்க என்ன, நான் ஒன்று சொன்னால் இவன் ஒன்று போட்டு வச்சுருக்கானே, திரும்ப போய் ஃபோனை கொடு அப்படின்னா அப்படின்னாங்க. திரும்ப போய் ஃபோனை கொடு அப்படின்னாங்க. மேடம் அவன் ஃபோனை வாங்க மாட்டேங்கிறான், இங்கே ட்ராவல் இது பிஸியாக இருக்கிறனால ஃபோனெல்லாம் வாங்க மாட்டேங்கிறான், நீங்கள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் பேசி வைங்க, நான் அவன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. வாட்ஸ்அப்பையும் காட்டினாலும் ஏன்னா இது என்னன்னு தெரியலங்க, இது அல்பேக்கில் மட்டும் எப்போ வந்தாலுமே இந்த பிரச்சனை நடக்குது. போனோம்னு வச்சுங்களேன், ஃபோனை வாங்க மாட்டேங்கிறாங்க, க்யூவில் நிற்கிற ஆளுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க, அதே மாதிரி ஆன்லைனில் உள்ள ஆளுக்கு ரெஸ்பான்ஸு. நம்ம அந்த ஃபோனை கொண்டு போனோம்னாக்கா அவன் ஒரு ஆர்டர் எடுக்கிற இடத்துல அவன் பத்து ஆர்டர் எடுத்துருவான். ஏன்னா அவன் அவனையும் ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா கூட்டம் அந்த அளவுக்கு இருக்கிறனால அவனையும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதா. அப்போ என்னடா பண்ணுறதுன்னு திரும்ப இருக்கிற எல்லாத்தையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன் டக்கு டக்குன்னு. இங்கே பாருங்க, க்யூ நிற்கிது வலுவா, ஃபோனை வாங்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படியா அப்படின்ட்டு பேசாமல் விட்டுட்டாங்க. சரி அவன் கொடுக்குறத வாங்கிட்டு வா அப்படின்ட்டு பில்லை போட்டுட்டு நம்ம பில்லு வாங்கிட்டு வந்தாச்சு மக்களே. இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம், வீட்டில் கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். சரி வாங்க, வேறு என்ன ரொட்டீன்றதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி என் வீட்டில் நடக்கிற கூத்து எங்கேயும் இது மாதிரி நடக்காது. இப்படி தான் திடீர்னு ஏதாவது ஒரு இதாக்கி விட்ருவாங்க. இப்போ அடுத்த டியூட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மணி எத்தனை, மணி மூணு பத்து. சரிங்களா? நம்ம ஊர்லெல்லாம் ஸ்வீட்டு வாங்க போனோம்னு வச்சிங்களேன், சும்மா வெறுங்கையை வீசிட்டு போய் ஸ்வீட்டு பாக்ஸில் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் சவுதி அரேபியா சவுதி அரேபியாவில் எப்படின்னா, ஸ்வீட்டு வாங்கணுன்னா நம்ம இங்கேருந்து சட்டி எடுத்துகிட்டு போகணும். தெரியுதுங்களா?
இதுதான். இதில் போயிட்டு நம்ம அப்படியே அழகாக அடுக்கி கொடுப்பாங்க. நம்ம அப்படியே அழகாக எடுத்துகிட்டு வரணும். வாங்க இப்போ ஸ்வீட் கடைக்கு போகலாம். இப்போ லொக்கேஷன் போட்டிருக்கோம், அந்த லொக்கேஷனில் போயிட்டு வாங்கிட்டு வருவோம். இங்கேருந்து கரெக்டாக இருபது நிம இருபது கிலோமீட்டர் நினைக்கிறேன். ஆமாம், இருபது லொக்கேஷன் பார்த்தா இருபது கிலோமீட்ரு, இருபது நிமிஷம் ஆகுது இங்கேருந்து. வாங்க போயிட்டு வருவோம். மேடம் சொன்ன ஸ்வீட் கடைக்கு வந்தாச்சு. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்வீட் கடைக்கு நம்ம ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கோம். ஆமாம், வந்துட்டு நம்ம இப்போ வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆர்டர் எடுக்க போகிறோம். ஆர்டர் அவன் போட்டுக்கிட்டு இருக்கான், பார்ப்போம். இங்கே பாருங்க, நம்ம ஊர் சம்சா. சம்சானாக்கா அதுக்குள்ளே வந்து சிக்கன் வச்சுருப்பாங்க. சிக்கன் சம்சாவும் இதுவும். ஆமாம், அது போக இங்கே சாக் கேக்கு, கேக் ஐட்டம். கேக்கெல்லாம் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் வந்து ஐஸ்கிரீம் கேக்கு தான். எல்லாம் ஃப்ரீ, இது இருக்கிறது எல்லாமே ஃப்ரிட்ஜரில் இருக்குது. ரேட்டெல்லாம் தாறுமாறாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த கேக்கெல்லாம், இந்த ஒரு கேக்கு மட்டும் ஐம்பது ரியால். ஐம்பது ரியால் நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வருது. அப்போ இதெல்லாம் என்ன ரேட்டு வரும்? ஆ பார்த்துங்க. இங்கே பாருங்கள், நம்ம அந்த பாத்திரம் கொண்டு போனோமா, அதில் எவ்வளோ அழகாக அடுக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஆமாம், இதை அடுக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு இதில் வந்து அதில் வந்து அதில் ஒரு ஸ்வீட் ஐட்டம். இங்கே இப்படி தான் மெத்தடு. இங்கே நம்ம கொடுத்துடணும் பாத்திரத்தை, அவனுங்க அழகாக அடுக்கி கொடுத்துருவாங்க. ஆமாம், வாங்கியாச்சு மக்களை. இதை வாங்கிட்டு இப்போ பில்லு ரேட் எவ்வளோ? இரநூத்தி பத்து ரூபா. பார்த்துங்க, இரநூத்தி பத்து ரூபான்னா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சு? நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சு. இப்போ இதை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து இன்றைக்கி என்ன வெள்ளிக்கிழமை. ஆனால் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடக்க போகுது. எங்கேயோ வெளியே போகிறாங்க, அதுக்கு தான் இந்த ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வெயில் வேறு ஓவராக இருக்குது மக்கள். அந்த வெயில்னால் ரெண்டு நாளாக கொஞ்சம் வந்து பனி இல்லை, கொஞ்சம் வெயில். வெயில்னாக்கா இங்கே வெயில் அடிக்கும், அதே சமயத்தில் பனி பெய்யுமா. அதனால் சரின்னு இந்த எதிர் வெயில் அடிக்கிறதுனால தான் இந்த கண்ணாடி போட்டிருக்கேன், கிளாஸு. பர கோச்சிக்காதீங்க. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா கமெண்டில் நல்லா இல்லைன்னு சொல்லிடுங்க, ஓகேங்களா? நம்ம இங்கே வெயிலுக்காக தான் கண்ணாடி போடுறோம், ஒரு ஸ்டைலுக்காக கண்ணாடி போடலை, ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு இப்போ பக்காலா டியூட்டி வேறு வந்துருச்சு. இப்போ அங்கே போய் வேறு ரெண்டு ஜாமான் வாங்கணுமா, அதில் வேறு மெசேஜ் போட்டு விட்ருக்காங்க. சரி பக்காலாக்கு போ, அங்கே ரெண்டு ஜாமான் இருக்குது வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. சரி நம்ம அதுக்கு தானே வந்திருக்கோம், போவோம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். இதை முடிச்சுட்டாச்சு. இப்போ நம்ம போயிட்டு பக்காலா ரெண்டு ஜாமான் எடுத்துகிட்டு நம்ம நேராக அடுத்த வேலை என்னன்னு பார்ப்போம் மக்களை. வாங்க.
ஹலோ மக்களே, நம்ம லாஸ்ட்டாக அந்த ஸ்வீட்டு கடைக்கு போயிட்டு வந்திருப்போம். அதை முடிஞ்சிருச்சு, ஸ்வீட்டு வாங்கி கொடுத்தாச்சு, அதோட முடிஞ்சுங்களா. இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி வந்து இப்போ மணி பத்து பத்தாகுது. நமக்கு டியூட்டி இல்லை இனிமேல். நம்ம உட்காந்து உட்காந்து பார்த்தோம் ஒன்றும் கூப்பிட்ற மாதிரி இல்லை. ம- மத்தியானம்லாம் பனி பெய்யலை. திடீர்னு சாயந்தரம் ஒரு ஏழு ஏழரை மணிக்கு பனி செம்ம பனி இறங்கிருச்சு திடீர்னு. அதனால தான் இந்த சொட்ரு இந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம். சரி மக்களே, இந்த சேனலை இதை இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். மீதி உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். யாராவது என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் ஒன்று பண்ணுங்கள், கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள், ஷேர் ஒன்று பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வச்சுங்க. என் சேனலில் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க மக்களே. ஓகேங்களா? பாய். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.